இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பாக்கி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நேரத்தில் யாராவது நம்ம இசைக்கு கூட இருந்தே ஆகணும், இல்லாட்டினா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்கல்ல, கொஞ்ச நேரத்தில் உசுறு போய் உசுறு வந்துச்சு. கர்ப்பமாக இருக்க பெண்கள் கூட ஒரு ஆள் துணைக்கு இருந்தால் தான் பேச்சு வார்த்தைக்கு அவளை வந்துட்டு பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு, ஏதாவது வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ஒத்தையால் விட்டு போகிறதுக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு இப்போ என்னம்மா பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்குறாங்க. நான் உங்களை யாருமே எதுவுமே பண்ண சொல்லலையேட்டி அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்லபடியாக வாரிசு வரணும், அதுக்காண்டி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம எல்லாரும் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இசைக்கு அந்த ஸ்டூலில் ஏற விட்டுருப்போமா சொல்லு? யாரும் இல்லை, வீரா அவங்க அவங்க வந்துட்டு வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க, இந்த நீயும் வந்துட்டு உன்னுடைய வேலையை பார்த்துட்டு போயிடுற, அப்போது இசைக்கு மட்டும் தானே தனியாக இருக்கா, பாவம் அவன் என்ன செய்வா, அதனால தான் இப்படி கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்ல, அதுக்குமா ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை இருக்குல்ல, போய்த்தானே ஆகணும், அதுக்காக இசைக்கு கூடவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. ஐயோ சும்மா இருட்டி, இப்போ நான் உங்களை குறை சொல்லணும்னு சொல்லலை, நான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ என்ன முடிவெடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பேசாமல் நான் ஏன் வந்துட்டு இசைக்கியை கொஞ்ச நாள் என் வீட்டில் வச்சு பார்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. என்னம்மா நீ பாட்டுக்கு சாதாரணமாக சொல்லி சொல்லிட்டு இருக்க, இது மட்டும் உன் மருமகனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்க, அவன் என்னட்டி சொல்ல போகிறான், இசக்கியோட நல்லதுக்கு அவன் எல்லாம் சரின்னு தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சரின்னு சொல்லிட்டாலும் அவன் வந்துட்டு வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏம்மா வந்துட்டு என்ன நீ வீட்டுக்கு பெரிய மனுஷன் தானே, நீயாவது எடுத்து சொல்லக்கூடாது, இந்த மாதிரி நேரத்தில் இசைக்கு கூட நான் இருக்கணும்னு ஆசைப்படுறது சரிதானே, அதை விட்டுட்டு இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, நீ பாட்டு கேட்டுட்டு அமைதியாக இருக்கனே அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறது சரிதான், பேசாமல் இசைக்கு மாப்பிள்ளை எல்லாருமே நீங்கள் ஒன்றா போய் அங்கே இருங்க, கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்னமோ நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க, இதில் நான் தலையில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு எல்லாருமே பேக் பண்ணி ரெடியாக இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு சண்முகம் வர்றாங்க. வேமா என்ன இது, இசக்கியை பார்க்கறதுக்காக கூடயே இருந்து கவனிச்சுக்கிறதுக்காக அத்தை இங்கே வரப்போதா, நல்லது, பேக்கிங்லாம் பயங்கரமாக இருக்கே அப்படின்னு சொல்ல, அண்ணே இல்லைண்ணே நாங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இசைக்கு அதுக்கு இதுக்கு செக்கப் போகிறதுக்கு இப்படி மூட்டை முடிச்செல்லாம் கிளம்பிட்டு நிற்கிறவா அப்படின்னு சொல்ல, அது மட்டும் கிடையாது, மாமாவும் நானும் அத்தை கூடயே வீட்டுக்கு போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் சண்முகம் வந்துட்டு அப்படியே முறைச்சிட்டே ஷாக்காகி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னலே சொல்கிற அப்படின்னு சொல்ல, ஆமாம் எல்லாம் நம்ம இசைக்காண்டி தான் முடிவெடுத்திருக்கேன், இங்கே பாரேன், இங்கே நீயும் உனக்கு வேலை இருக்குது, உன்னையும் குறை சொல்ல முடியாது, இங்கே பரணி வீரா கணினி எல்லாருமே ஒவ்வொருத்தங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க, இசைக்கு கூட யாரையாவது இருக்கணும்ல, இல்லாட்டினா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், இப்போயே பாரு நம்ம எல்லாரும் கதிகலங்கி போயிட்டோம் கொஞ்ச நேரத்தில், அதனால் நானே வீட்டில் கூட்டு போய் வச்சு பார்த்துக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஏழை இசைக்கு அதுக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்ல, எனக்கும் அத்தை சொன்ன முடிவு சரின்னு தான் பட்டுச்சு, அதான் நானும் வந்துட்டு அத்தை கூட கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்போ இதுதான் உன் முடிவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இசைக்கு வந்துட்டு அமைதியாகவே நிற்கிறாங்க. என்ன மச்சான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகக்கூடாதா கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்துட்டு வேமா பரணி வந்துட்டு பார்க்குறாங்க. பரணி எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, அவங்களா முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, வேமா சண்முகம் ஏதோ சொல்ல வராங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.